ஹலால் உணவு என்பது தற்போது சில பல புரிதல் இல்லாத மனிதர்களாலும் அல்லது புரிந்திருந்தும் இந்த சமூகத்தில் தான் கடைபிடிக்கும் கோட்பாட்டிற்கு அனைவரும் செவிசாய்க்க வேண்டும் என்ற ஒரு வக்கிர குரூர நோக்கத்தோடு ஜனநாயக மென்மையோட ஒரு வாதத்தை இங்கே பரப்பி வருகிறார்கள். எப்படி என்றால், ஹலால் செய்வது என்பது ஏதோ இஸ்லாமியர்கள் ஒரு புனித சடங்கினை நடத்தி அதன் மூலமாக பெறப்படும் உணவை அனைவரும் உண்ண வேண்டும் என்று கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு தவறான புரிதலுடன் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஹலால் என்பது என்னவென்று பார்த்தால், நாம் உண்ணக்கூடிய உணவுகளை இறையனாரிடத்தில் ஒப்படைத்து அதை உண்ண வேண்டும் என்பதுதான் நோக்கம். நம்முடைய இந்தியாவின் தொன்மை பழக்க வழக்கங்களில் காண்போமேயானால், கிடா வெட்டு என்பது இதனுடைய ஒரு அங்கம் என்று கூறலாம். எப்படி என்றால், எல்லாம் வல்ல இறையனாரிடத்தில் தன் உணவு தேவைக்காக நான் ஒரு பிராணியை உயிரிழக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. ஆகவே இறைவா, உன்னுடைய அளவில் இதை முறையிட்டு வேறு எந்த ஒரு வக்கிர நோக்கத்தோடும் அல்லாமல் எனக்கும் எனது குடும்பத்தாருக்கும் எனது சுற்றத்தாருக்கும் தேவையான உணவு தேவைக்காக நான் இந்த பிராணியை அறுக்கிறேன் என்று முறையிட்டு அதை உண்பது வழக்கம் என்பதுதான் கிடாவெட்டு. அப்படி இருக்கும்போது கிடாவெட்டு என்று இந்துக்கள் கொள்ளும் அல்லது மற்ற மனிதர்கள் உயிரிழக்க வைக்கும் பிராணிகளை இஸ்லாமியர்கள் ஏன் உண்பதில்லை? இதற்கு மிகவும் எளிமையான ஒரு விளக்கத்தை சொல்லலாம். அதாவது, இறையனார் என்று வரும்போது இந்த இடத்தில் இறைவன் என்ற பதத்திற்கு நம்முடைய தொன்மையான கலாச்சாரத்தை இன்று வரை கடைபிடித்து வரும் மக்களில் பெரும்பாலோர் ஏற்றுக்கொண்டுள்ள விவேகானந்தர் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவர்களின் புரிதலை பார்ப்போம். விவேகானந்தர் அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், இறைவன் என்பவரை ஒரு மீன் உருவகப்படுத்த நினைத்தால் அது மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த மீனாகத்தான் உருவகப்படுத்தி கொள்ளும். அதே வேளையில் ஒரு மாடு என்பது இறைவனை உருவகப்படுத்த நினைத்தால் அது ஒரு மாடாகத்தான் உருவகம் செய்து கொள்ள முடியும். அதே போன்று ஒரு மனிதன் என்பவன் இறையனாரை தன்னுடைய உருவத்தில்தான், தன்னுடைய செயல்பாடுகளில்தான் மிக உயர்ந்த செயல்பாடுகளாகவும் மிக பலம் வாய்ந்த ஒரு உடலாகவும் வர்ணித்து வைக்க முடியும். இப்படி உருவாக்கப்பட்டதுதான் உருவக வழிபாடு என்று விவேகானந்தர் விளைந்துள்ளார். அதே வேளையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் விவேகானந்தருடைய குரு, அவர் என்ன சொல்கிறார் என்றால், இறைவனை ஆராய செல்வது என்பது உப்பு பொம்மை கடல் நீரின் ஆழத்தை பார்க்க போன கதையாகிவிடும், அவ்வளவுதானே தவிர இறைவனை வரையறுக்க முடியாது என்று. அப்படி சொல்லி இருக்கும்போது இஸ்லாம் என்பது இந்த அடிப்படையில் தான் இறைவனை பார்க்கிறது. இறைவனுக்கு உருவம் இருந்தாலும் அதனை கற்பனை செய்தோ அல்லது காணக்கூடிய அளவிலோ மனிதன் படைக்கப்படவில்லை என்பது இஸ்லாமிய கோட்பாட்டின்படி கொண்டுள்ளது. இது அனைத்து மார்க்க வழிபாடுகளிலுமே இந்த ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் பெரும்பாலானவர்கள் அதை அங்கு கடைபிடிப்பதில்லை. ஆனால் இஸ்லாமிய வழிபாட்டில் அனைவருமே இதை கடைபிடிக்கிறார்கள். அப்படியானால் இறைவனிடம் முறையிடும் போது இந்த அடிப்படையில் எந்த கலப்புமற்ற இறைவனிடம் முறையிடலாம் என்பதற்காகத்தான் இந்த இறை கோட்பாட்டை நம்பக்கூடிய மனிதர்கள் இறைவனிடம் முறையிட்டு அதை செய்யும்போது அது முழுமையாக இந்த உலகம் ஏற்றுக்கொண்டுள்ள அடிப்படையில், அதாவது சமஸ்கிருதத்தில் பரபிரம்மம் என்றும் தமிழ் கூறும் நல்லுலகு பெரியசாமி என்றும் அழைத்து வழங்கப்படக்கூடிய அந்த பரம்பொருளிடம், அதை அரபியில் அல்லாஹ் என்றும் ஐரோப்பியர்கள் வந்து அதை காட் என்றும் அழைப்பார்கள். அந்த பரம்பொருளை மட்டுமே நம்பி எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் வணங்கக்கூடிய மனிதர்களாய் ஒரு முறையீடு செய்யப்படும் போது அது சரியான முறையீடாக இருக்கும். அதை உண்ணலாம் என்பதற்காகத்தான் உண்கிறார்கள். இதையே வந்து ஏனைய மக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இவர்கள் சொல்வது சரிதான், அந்த பெரும்பொருளிடம் பரம்பொருளிடம் பெரியசாமியிடம் முறையிட்டு இவர்கள் அதை நம்புவதால் மற்ற எந்த விதமான மனித கற்பனைகளையும் நம்பாமல் நாம் நம் மூதாதையர்கள் நம்பியதைப் போல் இவர்களும் நம்பியிருப்பதால் அதை சாப்பிடலாம் என்று சாப்பிடுகிறார்களே ஒழிய, ஏதோ இஸ்லாமியர்கள் தனியாக ஒரு இறைவனை உருவகப்படுத்தியோ இறை கோட்பாட்டை உருவாக்கியோ ஒரு பழக்கத்தையோ ஒரு சடங்கையோ உருவாக்கியோ அதில் புனிதப்படுத்தி எல்லாம் கொண்டு வருவதெல்லாம் ஹலால். ஹலால் என்பது இறைவனாரிடம் நம்முடைய இந்திய தொன்மைப்படி முறையிட்டு அசைவத்தை சாப்பிடும் வழக்கம் இருப்பதால் அதை செய்து வருகிறார்கள். இவ்வளவுதான் ஹலால் என்பதை தவிர அதை ஏதோ ஒரு இறைவனுக்கு படையலிட்டோ அவருக்கு பூசை செய்தோ கொடுப்பது, இந்த உணவு அப்படியே தான் இருக்கும். அந்த உணவில் எந்த விதமான ஒரு சடங்கு சம்பிரதாயங்களும் கலக்கப்படுவதில்லை. அந்த பிராணி உயிரோடு இருக்கும்போது இறைவனிடம் அனுமதி வாங்குவது அவ்வளவுதான். மற்றபடி அதில் எந்த விதமான சடங்கும் இல்லை. இது எந்த விதமான வழிபாட்டின் முறைப்படி இறைவனை வணங்குபவர்கள் சாப்பிடுவதற்கும் தடையும் இல்லை. ஏனென்றால் ஆதி பரம்பொருள் என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த இறைவனிடம் அனுமதி பெறுவதுதான் அதை அந்த வழியில் வணங்கும் மனிதர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் இதில் உண்மையே தவிர மற்றபடி வேறு எந்த விதமான சடங்குகளோ சம்பிரதாயங்களோ அல்ல. ஹலால் என்பது இவ்வளவுதான். இதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் பெரும்பாலான நம்முடைய மக்கள். ஆகவே இந்த ஹலால் என்பதின் விளக்கம் இவ்வளவுதான். மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லதருள் புரிவானாக. நன்றி.